ஹலோ, அந்த வந்துட்டேங்க, அந்த வந்துட்டேன், பக்கத்தில் வந்துட்டேங்க. இந்த வரேன்.
என்ன தம்பி பொண்ணு அழைக்க போகணும், எல்லாம் கிளம்பிட்டாங்க, நேரம் ஆகுது.
அந்த வந்துட்டேங்க, பக்கத்தில் வந்துட்டேன்.
நல்ல நேரம் முடியறதுக்குள்ள போகணும், சீக்கிரம் வாங்க.
அந்த வந்துட்டேங்க, மணி 3:30 தான் ஆகுது. இந்த வந்துட்டேன், இந்த வந்துட்டேங்க.
4 மணிக்கு சொன்னா 4 மணிக்கு தான் வருவீங்களா? கொஞ்சம் முன்னாடியே வந்தா என்னவா?
இல்லைக்கா, அந்த ஒரு 10 நிமிஷம். அந்த வந்துட்டேன், பக்கத்தில் வந்துட்டேன். இருங்க, வரேன் வரேன், வைங்க.
நல்ல நேரம் முடியறதுக்குள்ள சீக்கிரம் வந்து சேருங்க.
சரிக்கா, வைங்க வைங்க, வந்துடுறேன் வந்துடுறேன், வைங்க. அக்கா போகலாமாக்கா?
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க தம்பி, இந்த மாப்பிள்ளையோட அண்ணக்காரன் மாலை வாங்க போயிருக்கான், வந்துடட்டும். எல்லாம் கிளம்பிட்டு இருக்காங்க, கொஞ்ச நேரம் உட்காந்துருங்க போங்க.
சரிக்கா. எங்க கிளம்பிட்டாங்களாக்கா? போமா?
என்ன தம்பி அவசரம், இருங்க கிளம்பிட்டு இருக்காங்க. நீங்க வந்ததே லேட்டு.
3:30க்கெலாம், 3:50க்கெலாம் வந்துட்டேங்க்கா.
என்ன இருங்க, அவங்க கிளம்ப வேண்டாமா? அதுக்காக உங்களுக்கு எப்போ வந்தாலும் காசு காசு தானே.
சரிக்கா, நான் வெயிட் பண்ணுறேன்.
உட்காந்துருங்க, வருவாங்க, கிளம்பும்போது சொல்கிறோம்.
சரி.
I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen. I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen. I don't think so. No, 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 no. Maybe someday you'll have it your way.
அக்கா கிளம்பிட்டாங்களாக்கா? போமாக்கா?
இருங்க தம்பி இருங்க, இந்த மாலை வாங்க போனவனே இப்போ தான் வந்திருக்கான். இன்னொருத்தனும் அவங்க பெரியப்பாவை கூப்பிட போயிருக்கான், வந்துடட்டும். இந்த எல்லாம் கிளம்பிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த ஊர் கோயில் எல்லாத்தையும் எடுத்துட்டீங்களா?
சரிக்கா.
எங்கள் ஊரில் 4 கோயில் இருக்குது, அது எல்லாத்தையும் போய் முதல்ல வீடியோ எடுத்துருங்க, அப்புறம் எல்லாம் கேட்க போகிறாங்க.
ஆ, அந்த அந்த தெரு கடைசியில் அதுவுமாக்கா?
எல்லாம் சேர்த்து தான் ஒரு 4-5 கோயில் இருக்கும், எல்லாத்தையும் எடுத்துருங்க. ஊர் எல்லாத்தையும் சுற்றி வீடியோ எடுத்துருங்க. நம்ம வீட்டு மாடிக்கு போங்க, மொட்டை மாடியில இருந்து எடுத்தீங்கன்னா ஊரே தெரியும்.
ஆ சரிக்கா, எடுத்துருங்க.
போய் ஊரை சுற்றி நல்லா எடுத்துகிட்டு வந்துடுங்க.
நீங்கள் அவங்கள சீக்கிரம் கிளம்ப சொல்லுங்கள், நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். உடனே கிளம்பிடுவோம். ஆ, டைம் ஆயிடுச்சு.
நீங்கள் எடுத்துட்டு வாங்க, அதுக்குள்ளே கிளம்பிடுவாங்க. நீங்கள் பார்த்து எடுத்துட்டு வாங்க.
சரி.
இந்த ஊர் என்ட்ரன்ஸில் இருந்த கோயில், அந்த மூணாவது தெருவில் இருந்த கோயில், இந்த இந்த இப்படி போய் ரைட் எடுத்தால் லெஃப்ட்டில் ஒரு கோயில் இருக்குல்ல, அந்த கோயில், அது அப்புறம் இந்த நடுத்தெருவில் இருந்த கோயில், அந்த கோயில், நீங்கள் சொன்ன மாதிரி மாடி மேலே வீடை சுற்றி ஊர் ஃபுல்லாக காட்டிட்டேன். எல்லாமே எடுத்து முடிச்சிட்டேன். கிளம்பிட்டாங்களா? போகுமா?
இந்த இருங்க தம்பி, ஒரு 5 நிமிஷம் கிளம்பிட்டு இருக்காங்க, நீங்கள் வெயிட் பண்ணுங்க, உட்காருங்க, வந்துருவாங்க. எல்லாம் எடுத்துட்டீங்க. சரி, இந்த வீட்டுக்கு பின்னாடி ஆடு மாடு கோழி எல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்துட்டீங்களா என்ன?
அதெல்லாம் கேட்பாங்களாக்கா?
சே, என்ன இப்படி சொல்லிட்டீங்க? மாப்பிள்ளைக்கு அதுனா உசுறு. பின்னாடி போய் பாருங்க, ஜல்லிக்கட்டு காளையிலேருந்து காங்கேயம் காளை வரை எல்லா காளையும் வளர்த்துருக்கோம். அப்புறம் நாளை பின்ன தெரிய வேண்டாமா நாங்கள் இத்தனை காளை வளர்த்துருக்கோம், இத்தனை மாடு வளர்த்துருக்கோம்னு. போய் அதை ஒரு வீடியோ எடுத்து வைங்க, எல்லாம் ஒரு ஞாபகத்துக்கு தானே.
சரி.
உட்காருங்க உட்காருங்க, போகலாம்.
இல்லை, எதுக்கு திரும்ப திரும்ப கேட்குறேன்னா, நம்ம சீக்கிரம் போனோம்னு வைங்களேன், சீக்கிரமாக வந்துடலாம். காலையில் வேறு அதிகாலை முகூர்த்தம் இல்லையா? நம்ம இவங்க பொண்ணு மாப்பிள்ளை 5 மணிக்கெலாம் எந்திரிக்கணும்னா கொஞ்சமாவது தூக்க கலக்கம் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. அப்போ தான் ஃபோட்டோவுக்கு நாளைக்கு காலையில். நம்ம சீக்கிரம் போயிட்டு பொண்ணு அழைச்சி சீக்கிரம் வந்துட்டோன்னா.
நீ சொல்றதெல்லாம் எனக்கும் புரியுது தம்பி. ஆனால் என்ன செய்ய, வீட்டு பெரிய மனுஷங்க இன்னைக்கு வேண்டாம் நாளைக்கு போவோம் அப்படின்னுட்டு இருக்காங்க.
ஆ, நாளைக்கா?
ஆமாம், ஏதோ பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதாம்ல, அதனால பொண்ணு வீட்டில் ரொம்ப பிகு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
வேறு
பொண்ணை இன்னைக்கு விட மாட்டேன், நீங்கள் 12 மணிக்கு மேலே வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்ட்டாங்க. அதனால அப்படியே இந்த இன்னைக்கு 12 மணியோட புதன்கிழமை முடிஞ்சிருதுல்ல, அப்படியே கிளம்பி போயிட்டு ஊர் வேறு தூரமாக இருக்குது, அப்படியே பொண்ணை அழைச்சிட்டு நேராக மண்டபத்துக்கு வந்து அப்படியே தாலி கட்ட கூப்பிட்டு போயிடலாம்ல. அதைத்தான் உள்ளே பேசிகிட்டு இருக்காங்க. என்னன்னு தெரில, நான் கேட்டு வந்து வேணால் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வேணால் அந்த தண்ணியில் கொஞ்சம் அப்படி செத்த தூங்குங்க.
இந்த திருநெல்வேலியா?
ஆமாம் தம்பி, இந்த ஒரு மாதம் வரையும் என் கிளவி அதில் தான் தூங்குச்சு, போன மாதம் தான் தவறிச்சு. என்ன செய்ய, நீங்கள் பாடுங்க, ஒன்றும் செய்யாது, நீங்கள் தூங்குங்க. நான் கேட்டு வந்து என்னன்னு உசுப்புறேன்.
சரி, எதுக்குடா என்னைய 3 மணிக்கெல்லாம் வர சொன்னீங்க? தெரியல. விடிஞ்சிருச்சா? 12 மணி தான்டா சொன்னீங்க. சோதிக்காதீங்கண்ணா, நீ சோதிக்காதீங்க.